இதெல்லாம் ரொம்ப தப்புடா, என் ஆளையே உஷார் பண்ண பாக்குறியான்னு சொல்லி இவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இவனுக்கு பண்ண சம்பவம் தான் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பகுதியை சேர்ந்தவர் பத்தொன்பது வயசாகிற டேனி வளனரசு.
இ
இவர் மூணு நண்பர்களோட சேர்ந்து சாய்நாதபுரத்துல வீடு வாடகைக்கு எடுத்து தங்கி காலேஜ் படிச்சுட்டு வந்திருக்கிறார்.
எல்
எல்லாருக்கும் செமஸ்டர் லீவுங்கிறதுனால அவங்க நாலு பேரும் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கிறாங்க. அதே போலதான் இந்த டேனி வளனரசும் ஊருக்கு போயிட்டு கடந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட்டு வேலூருக்கு வந்திருக்கு. இந்த நிலையில தான் எப்போதும் அவங்க அப்பா அம்மா கிட்ட போன் பேசுறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்த இவர் ரெண்டு மூணு நாட்கள் ஆகியும் போன் பண்ணாததுனால அந்த பையனோட அப்பா அம்மா சந்தேகப்பட்டு டேனியோட நண்பர்கள் கிட்ட கால் பண்ணி கேட்டிருக்காங்க.
இருக்கிறாரு.
ஆனா அவங்க முன்னுக்கு பின்னா பதில் சொல்லியிருக்காங்க. இதனால டேனியோட அப்பா அம்மாவுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருக்காங்க.
போலீஸ்
போலீசாரும் டேனியோட ஃப்ரெண்டு கிஷோருங்கிறவனை பிடிச்சி விசாரிச்சிருக்கிறாங்க. அப்போதான் புதுச்சேரியை சேர்ந்த பார்த்தசாரதி தன்னோட படிக்கிற ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கிறாரு. அதே பொண்ணை டேனியும் காதலிச்சிட்டு வந்திருக்கிறாரு. இந்த விஷயம் தெரிஞ்ச பார்த்தசாரதியும் கிஷோர் கண்ணனும் அவ என்னோட காதலி, நீ காதலிக்க கூடாதுன்னு சொல்லி டேனியை கண்டிச்சிருக்காங்க.
இரு
ஆனா அதை எதையுமே காதுல வாங்காம டேனி தன்னோட காதலை தொடர்ந்திருக்காரு.
இரு.
இதனால கோபமான பார்த்தசாரதியும் கிஷோரும் டேனியை தீர்த்து கட்டணும்னு திட்டம் போட்டு புத்தாண்டு அன்னைக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது போதையில இருந்த டேனியை கடுமையா தாக்கி கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவரோட உடலை பைக்கில் கொண்டு போய் ஆந்திர எல்லையான சித்தப்பாறை மலையடிவாரத்துல வீசிட்டு வந்திருக்காங்க.
தான்.
கூட இருந்த நண்பனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு இப்ப தலைமறைவா இருக்கிற பார்த்தசாரதியை பிடிக்கிறதுக்கு போலீஸ் தனிப்படை அமைச்சு தேடிட்டு வராங்க.